Hi friends, welcome back to the channel Ziyar Recipes. நம்ம இன்றைக்கி ஒரு மூணு டிஃப்ரெண்ட்டான no oil no boil recipe தான் பார்க்க போகிறோம். இது மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த summer இல் நம்ம அடுப்புலேயே நிற்காமல் கண்டிப்பாக ஒரு சூப்பரான summer ட்ரிங்க்னால் கண்டிப்பாக இந்த மூணு ரெசிபியுமே சொல்லலாம். குழந்தைகளும் பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வெளியெல்லாம் விளையாண்டு ரொம்ப டயர்டாக வருவாங்க. அப்போ இந்த ஹெல்த்தியான அதே மாதிரி ரொம்ப டேஸ்டான ரெசிபியும் கூட. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாதாம் பிசின் பாயாசம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பாதாம் பிசினை ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊறட்டும். அது ஊற ஊறுறதுக்குள்ளே நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக தேங்காயை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தேங்காய் பூ எடுத்துகிட்டு அதோட ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்குவோம். தேங்காய் பால் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம சாதாரணமாகவே தேங்காய் பால் குடித்தோன்னா நம்மளுக்கு அல்சர், அதுக்கப்புறம் வயிற்றுப்புண், நம்மளுக்கு உடலில் குடல் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாகிறதுக்கு தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் நான் தேங்காயெல்லாம் பிழிஞ்சு ஃபஸ்ட்டு பால் எடுத்துட்டேன். திரும்ப அந்த பிழிஞ்ச இதெல்லாம் சக்கையெல்லாம் திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டாவது டைம் ஒரு தடவை அரைச்சி எடுத்தீங்கன்னா ரெண்டாவது பாலும் ரெடி ஆகிடும்.
அதே மாதிரி வந்து நம்ம முகம்லாம் வந்து பொலிவாக இருக்கணும்னா நம்ம அடிக்கடி தேங்காய் பால் எடுத்துக்கலாம், தப்பே இல்லை.
ரெண்டையும் ஒன்றாவே ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எப்பயுமே பார்த்திங்கன்னா குடிக்கும்போது ரொம்ப திக்காக இருந்ததுனா தான் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி திகட்டுறது, எதுக்களிக்கிற மாதிரியே இருக்கும், சரியாக ஜீரணமாகாத மாதிரி இருக்கும். அதனால தேங்காய் பால் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே எடுத்துக்கோங்க.
இப்போ தேங்காய் பாலை எடுத்து வச்சுட்டு பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா
நம்ம ஊற வச்சது இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக அப்படியே காட்டன் மாதிரியே இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளரில் சேர்த்துட்டு நான் சப்ஜா சீட் வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால், அதுக்கப்புறம் இதோட நீங்கள் பாதாம், பிஸ்தா என்னென்ன பருப்பு உங்களுக்கு பிடிக்குதோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்காக நாட்டு சக்கரை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை போடாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அதனால சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ இது சூப்பரான டேஸ்டியான நல்லா ரொம்ப குளு குளுன்னு ஒரு ஹெல்த் ட்ரிங்க் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேங்காய் பால் பாயாசத்தை சொல்லலாம். டேஸ்ட்டும் வந்திங்கன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப சூப்பரான தேங்காய் பால் நட்ஸ் பாயாசம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம எந்த எக்ஸ்ட்ரா சர்க்கரையுமே ஆட் பண்ண போகிறதில்ல, நேச்சுரல் ஸ்வீட்னஸ் தான் சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பத்து வால்நட், அதுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி, ஒரு நாலஞ்சு திராட்சை, கருப்பு திராட்சை வெள்ளை திராட்சை எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு பேரிச்சம்பழத்தை கொட்டை இல்லாமல் சேர்த்து இது நல்லா ஊற வச்சுருங்க. அது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பூ துருவி நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதே மாதிரியே தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுட்டு அதை நல்லா ஃபஸ்ட்டு பூ மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து அந்த சக்கையெல்லாம் திரும்ப அதிலே போட்டு ரெண்டாவது தேங்காய் பாலும் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து எப்பயுமே தண்ணியாக தான் இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்ததுனா தான் உங்களுக்கு அந்த திகட்டுறது, அதுக்கப்புறம் மேலே வர்றது, எதுக்களிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக, அதாவது குடிக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக ஜீரணமாகும். ஏன்னா இதில் நட்ஸும் சேர்த்த போகிறோம். அதனால் கொஞ்சம் தேங்காய் பால் வந்து மீடியம் திக்னஸில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பாலை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இதோட வந்து கொஞ்சம் சப்ஜா சீட், நல்லா இன்னும் குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சப்ஜா சீட் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. சப்ஜா சீட் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேணாட்டி விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம ஊற வச்ச நட்ஸ் எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஊற வச்ச நட்ஸை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட் சேர்த்துட்டு அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க நட்ஸை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை விட நல்ல பெஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் இருக்காது. காலையில் இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி குளு குளுன்னு பிரேக்ஃபாஸ்ட் இது மட்டும் எடுத்து பாருங்கள். உடல் ரொம்ப குளுமையாகவும் வயிறும் நல்லா குளு குளுன்னு இருக்கும். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, நம்ம எல்லாருடைய ரொம்ப ஃபேவரட்டான rose milk தான் பண்ண போகிறோம். இது வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம நேச்சுரல் ரோஸை வச்சு பண்ண போகிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு no oil no boil recipe தான். இதுக்கு வந்து பத்து பதினஞ்சு தேங்காய் பல் எடுத்துகிட்டு அதோட அஞ்சு துண்டு பாதாம், அஞ்சு துண்டு முந்திரி சேர்த்துட்டு அதோட நம்ம பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நான் ரெண்டு பீஸ், இது ஒரு டம்ளருக்கு இந்த ரெண்டு பன்னீர் ரோஸ் போதும். அதோட ஒரு கலருக்காக ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பன் பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒரு ரோஸ் பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இன்னொன்று ரோஸ் செடி பார்த்திங்கன்னா வாசமே இருக்காது. நான் வந்து வாசமில்லாத பூ தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப வாசமாக இருந்ததுன்னா நம்ம அந்த பன்னீர் ரோஸோட வாசம் வந்து நம்மளை குடிக்க விடாது. அதனால் வாசமில்லாத பூவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா அரைப்படணும், அப்போ தான் நம்மளுக்கு ஜூஸ் கிடைக்கும். இப்போ ஒரு ஃபில்டரில் ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம rose milk நம்ம கடையில் வாங்கி செய்வோம்ல, அதே கலர் அதே டெக்ஸ்சரோட தான் இருக்கும். ஆனால் ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட் போட்டிருக்க ஃப்ளேவரே தெரியாது. குழந்தைங்க அதே மாதிரி ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்களாம் இந்த ஜூஸ் கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு தெரியும். இதுக்கு நல்ல ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சம் வேணால் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நாட்டு சக்கரை இல்லை பனங்கருப்பட்டி உங்களுக்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த ஜூஸை கொடுத்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்கன்னு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த no oil no boil recipes பிடிச்சிருக்கும். உங்கள் எல்லாரையும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye.